இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு செய்து காட்ட போகிறது மீன் சொதி. அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். நான் ஒரு 1.5 கிலோ காரல் மீன் எடுத்திருக்கேன். காரல் மீனில் சொதி வைக்கிறதுக்கு சரியான நல்ல டேஸ்டாக இருக்கும் இந்த மீன் சாப்பிட்றதுக்கு. நான் இந்த காரல் மீனை வயிற்று பக்கத்தையும் இந்த முதுகு பக்கத்தில் இருக்கிற முள் எல்லாத்தையும் நல்லா கட் பண்ணி உள்ளுக்கு இருக்கிற குடல் எல்லாத்தையும் எடுத்து கழுவி சுத்தம் பண்ணிட்டு நான் 1 டீஸ்பூன் உப்பும் கொஞ்சமாக மஞ்சத்தூளும் போட்டு நல்லா பிரட்டி வச்சிருக்கிறேன். 20 சின்ன வெங்காயம், 5 பச்சை மிளகாய், ஒரு மாங்காய். நீங்கள் இந்த சொதிக்கு புளி கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நான் இதை மாங்காய் போட்டு தான் இந்த சொதியை வைக்க போகிறேன். அதனால நான் ஒரு மாங்காய் எடுத்திருக்கேன். பாதி தேங்காய், இதை நாங்கள் திருவி புளிஞ்சு பால் எடுத்து வச்சுக்க போகிறோம். முதல்ல எடுக்கிற பாலை தனியனா வச்சுட்டு அதை கடைசியாக தான் சேர்த்துக்க போகிறோம். அதுக்கு அடுத்ததாக எடுக்கிறத தான் நாங்கள் கொதிக்க வைக்கிறதுக்கு, இந்த மாங்காய் எல்லாம் போட்டு கொதிக்க வைக்கிறதுக்கு நாங்கள் எடுத்துக்க போகிறோம். 2 கட்டு கருவேப்பிலை, ஒரு 8 உள்ளி, ஒரு மேசக்கரண்டி மிளகு, மஞ்சத்தூள், உப்பு தேவையான அளவு சேர்த்துக்க போகிறோம். நாங்கள் இப்போ இந்த காரல் மீன் சொதி எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். இப்போ நான் வெங்காயம் எல்லாம் வெட்டிட்டேன். இந்த வெங்காயம், பச்சை மிளகாய், இது முதல் பால். இது 2-3 தடவையாக அதுக்கு பிறகு புளிஞ்ச கப்பிப்பால். மாங்காயையும் இந்த மாதிரி பெரிய பெருசாக துண்டு துண்டாக வெட்டிட்டேன். இந்த சொதிக்கு நீங்கள் நல்லா புளி மாங்காயாக எடுத்தீங்கன்னா தான் சொதிக்கு புளி நாங்கள் விட தேவையில்லை, நல்லா இருக்கும். இப்போ நாங்கள் இந்த சொதியை வைக்கிறத பார்க்கலாம். முதல்ல நீங்கள் சொதி வைக்க போகிற சட்டியில் வெங்காயம், பச்சை மிளகாய், இந்த மாங்காய் எல்லாத்தையும் நாங்கள் போடுறோம். மாங்காயை இந்த மாதிரி பெரிய பெரிய துண்டுகளாக நான் வெட்டியிருக்கேன். அப்போ தான் சொதிக்க கரையாமல் மாங்காய் நல்லா முழுசாக இருக்கும். அப்போ சாப்பிடவும் நல்லா இருக்கும். இப்போ மாங்காய், சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டாச்சு. இதோட நான் ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு 2 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். நான் மீனில் முதலே 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்து பிரட்டி வச்சதுனால இதில் ஒரு 2 டீஸ்பூன் உப்பு தான் நான் இதில் சேர்த்துருக்கேன். இதோட அந்த ரெண்டாவது மூன்றாவது தடவை நாங்கள் புளிஞ்செடுத்த பாலை சேர்க்குறோம், கப்பி பால் சேர்த்து இதை நல்லா கொதிக்க விட்டுடலாம். கருவேப்பிலையும் இதிலேயே போட்டுருங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுடலாம். கொதிச்சதுக்கு பிறகுதான் நாங்கள் மீனை சேர்த்துக்க போகிறோம்.
இப்போ நாங்கள் இந்த மாங்காய் இதெல்லாம் சேர்த்து சொதியை ரெடி பண்ணி வச்சு இப்போ சொதி கொதிக்க வலிக்கிட்டுட்டு இங்கே ஒருக்கா துளாவி விட்டுருங்க. இந்த சொதி ஒரு நல்லா ஒரு கொதி வரும்போது நீங்கள் இதில் மீனை சேர்த்துக்கலாம். இது இன்னொரு தடவை கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ சொதி நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. நாங்கள் இதில் மீனை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மீன் சேர்த்ததுக்கு பிறகு லைட்டாக துளாவி விட்டுடலாம். இந்த மீன் சேர்த்ததுக்கு பிறகு நீங்கள் ஒரு 10 நிமிஷம் இதை நல்லா அவிய விடுங்க. மீனை நாங்கள் அவிய விட்டு ஒரு 10 நிமிஷம் ஆயிட்டு இப்போ மீன் அவிஞ்சு நல்லாவே இருக்குது. நாங்கள் இந்த டைமில் இந்த உள்ளி மிளகை இடித்து வச்சிருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். உள்ளி மிளகு, கருவேப்பிலை இது ரெண்டையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒருக்கா துளாவி விட்டுருங்க. உள்ளி மிளகு சேர்த்து ஒரு கொதி வந்ததுக்கு பிறகு இதோட நாங்கள் முதல் பாலையும் சேர்த்துக்கிறோம். முதல் பாலை சேர்த்து ஒருக்கா நல்லா துளாவி விட்டுருங்க. துளாவி விட்டுட்டு இது நல்லா கொதிக்கிறதுக்கு விட்டுடலாம். கொதிச்சதுக்கு பிறகு நாங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ சொதி நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இந்த டைமில் நீங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. மீன் சொதி ரெடி. பாருங்க, மாங்காய் எல்லாம் நல்லா அவிஞ்சு நல்லா இருக்கும். நீங்கள் இந்த சொதியை சாப்பிட்றதுக்கே நல்லா இருக்கும். எங்களோட காரல் மீன் சொதி ரெடி ஆயிட்டு. நீங்கள் இந்த மீன் சொதியை சோறு, இடியப்பம் இதோடெல்லாம் சாப்பிடலாம். ரொம்ப நல்லா இருக்கும். சின்ன பிள்ளைகளும் இந்த மீன் சொதியை விரும்பி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி நான் மாங்காய் சேர்த்து தான் இந்த சொதியை வச்சு நான் புளிக்கு பதிலாக. நீங்கள் பழப்புளி, கொருக்காய் இதில் ரெண்டில் எதுண்டாலும் நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். அளவுக்கு சேர்த்துக்கோங்க கொருக்காய், பழப்புளி என்றா.
நீங்களும் இந்த மீன் சொதியை வீட்டில் செய்து பாருங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.